ஹே கைஸ், இந்த படத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ரெண்டு விஷயத்த சொல்லணும். மொதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் லைட் ஹவுஸ்ன்ற படம் பார்த்துருக்கீங்களா? இல்லை ரீசெண்டாக ரிலீஸ் ஆன பிரம்மயுகமாச்சும் பார்த்துருக்கீங்களா? இந்த ரெண்டு படங்களுக்கும் உள்ள சிமிலாரிட்டிஸ் என்னென்னா, படம் ஃபுல்லாகவே பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த படம் ஒரு நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டது. எஸ்டோனியான்ற நாட்டில் இருக்க அர்பன் லெஜன்ஸ்லாம் வச்சு எழுதப்பட்டதான் இந்த நாவல். இந்த கதையில் வர நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே புதுசாக இருக்கலாம். அதெல்லாம் நான் போகிற போக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் கதைக்குள்ளே போயிடலாம். இந்த கதை ஆரம்பிக்கிறது நைன்டீன்த் செஞ்சுரியில். படத்தோட ஆரம்பத்திலே நம்ம கிட்ட ஏதோ உயிரில்லா கிரியேச்சரை காட்டுறாங்க. அது அந்த ஊர்லேயே இருக்க ஒரு பெரிய மேன்ஷன்ல இருந்து மாடு ஒன்றா திருடிட்டு போகுது. எங்கடா போகுதுன்னு பார்த்தா ஒரு சின்ன கிராமம் மாதிரி இருக்கு. அங்கதான் அதோட மாஸ்டர் வீடு இருக்கு போல. அந்த இடத்துக்கு இது போகுது. அந்த மாஸ்டர் வேற யாரும் இல்லை, ஹீரோயினோட அப்பா. இப்போ இந்த கிரியேச்சர் அவர்கிட்ட போய் மாடை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நான் செய்யறதுக்கு வேலையை குடுறான்னு கேட்குது. அதை அவர் கண்டுக்காம போக அந்த கிரியேச்சர் அவரையே கொல்ல ட்ரை பண்ணுது. அப்போ ஹீரோயின் எப்படியோ கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்திடுறாங்க. உடனே அவர் அந்த கிரியேச்சர் கிட்ட எனக்கு பிரெட்லேயே ஒரு ஏணியை செஞ்சுத்தான்னு கேட்க, அதை கேட்டுட்டு அந்த கிரியேச்சர் அப்படியே எரிஞ்சு போயிடுதுங்க. அதோடையே டைட்டிலை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோயின் கிட்ட அவளோட அப்பா இந்த சிக்கனை சமைச்சு கொடுன்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோயின் இருந்துட்டு இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் என்னோட முன்னோர்கள்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் அவளோட அப்பா ஒரு கதையை சொல்லுவாரு. ஏதோ ஒரு குரூப் இறந்து போனவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்தில் அவங்கெல்லாம் மனுஷங்க சைஸில் இருக்க கோழியா மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான், இதெல்லாம் நம்பிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே போறாரு. அப்போ ஹீரோயின் யாருக்கும் தெரியாம அவங்க ஃபேமிலியோட ட்ரெஷர் பாக்ஸ்ல இருந்து ஒரு ரிங்கை திருடிட்டு போறாங்க. கட் பண்ண அடுத்த சீன்ல படத்தோட ஆரம்பத்தில் காட்டப்பட்ட மேன்ஷனை திருப்பி காட்டுறாங்க. அந்த ஊர்லேயே இருக்க பணக்கார ஃபேமிலினா அது இதுதான். அந்த வீட்டில் வயசான பாட்டி ஒன்று பெட் ரிட்டனாக இருக்கும். அவங்களோட காஸ்ட்லியான ட்ரெஸ் ஒன்று அங்கே வேலை பார்க்குற ஒருத்தி திருடிட்டு போறா. அவளை தற்செயலாக நம்ம ஹீரோயின் மீட் பண்ணுறாங்க. அவகிட்ட இருக்க அந்த ட்ரெஸ்ஸையும் பார்க்குறாங்க. இது பார்க்கவே செம்மையாக இருக்குது, இது எனக்கு தர முடியுமான்னு சொல்லி ஹீரோயின் அவங்க கிட்ட பேரம் பேச ட்ரை பண்ண அந்த வேலைக்காரி அந்த ட்ரெஸ்ஸுக்கு நிறைய ரேட் சொல்லுவா. உடனே ஹீரோயினும் அவங்க வீட்டில இருந்து திருடின அந்த ரிங்கை கொடுத்து ட்ரெஸ்ஸை கேட்பாங்க. இந்த ரிங்குக்கெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸு தர முடியாது, வேணா இந்த சின்ன துண்டை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை லைட்டாக கிழிச்சு அந்த வேலைக்காரி ஹீரோயின் கிட்ட கொடுக்குறா. அதை வாங்கிட்டு ஹீரோயின் வீட்டுக்கு போகிற வழியில் நம்ம கிட்ட ஒரு கப்புள்ஸை காட்டுறாங்க. அவங்க பார்க்கவே வினோதமாக இருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல பெரிய சுடுகாடு ஒன்று இருக்குது. அங்கே எல்லாரும் நின்று ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதான் நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவை காட்டுறாங்க. அவரை ஒன் சைடாக நம்ம ஹீரோயின் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாரும் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா இறந்து போனவங்களுக்கு வெயிட் பண்ணுறாங்க. நைட்டில் அந்த காட்டில் செத்து போனதா நினச்ச எல்லாரும் திருப்பி உயிரோட வருவாங்க. அதில் தான் ஹீரோ அண்ட் ஹீரோயினோட அம்மா ரெண்டு பேரும் வர்றாங்க. ஹீரோயின் அவன் அம்மாவுக்கு பிரெட் எடுத்து கொடுக்க அவ வீட்டுக்கு போறா. அப்பா அவளோட அப்பா ஃபேமிலி ட்ரெஷர் பாக்ஸ்ல இருந்து ரிங்கை திருடு போன விஷயத்த அவகிட்ட சொல்றாரு. அதுக்கு ஹீரோயின் இருந்துட்டு கிராட் ஒன்று வந்து திருடிட்டு போயிருச்சுன்னு சொல்றாங்க. கிராட்னா ஆரம்பத்துல நீங்க பாத்தீங்கல்ல அந்த கிரியேச்சர்ல ஒன்று. இதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க அம்மா கிட்ட பிரெட் எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அம்மா மறைஞ்சு போயிடுறாங்க.
இப்போ நடுவுலேயே நம்ம கிட்ட ஒரு சீனை காட்டுவாங்க. என்னன்னா இப்போ இறந்து போனதா காட்டினாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா மனுஷங்க சைஸில் இருக்க கோழியாக மாறுறாங்க. கட் பண்ண அடுத்த சீனில் நம்ம கிட்ட ஒரு சர்ச்சை காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு மேன்ஷன் ஃபேமிலியும் வர்றாங்க. அப்போதான் ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த மேன்ஷன் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பொண்ணை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சி போயிடுது. அந்த பொண்ணும் ஹீரோவை பார்க்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் தூரமாக நின்று ஹீரோயினும் நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்த சீனில் ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. அங்கே அவன் அப்பாவோட கிராட் வருது. அதை அவன் அப்பா ரொம்பவே மோசமாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்க அதே நேரம் அந்த இடத்துக்கு ஹீரோயினோட அப்பா வந்து எனக்கு கிராட் வேணும், உங்களால் கொஞ்சம் கரண்ட்டை கடனாக தர முடியுமான்னு கேட்குறாரு. கரண்ட்னா ஒரு ட்ரை ஃப்ரூட்டுங்க. அதை ப்ரெஸ் பண்ணால் பிளட்டு மாதிரியே வரும். அதை ஹீரோவோட அப்பாவும் அவர் கையில் கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு ஆவிங்களோட காட்டுக்கு போகிறாரு. அங்கே தான் ஆவிங்களோட அரசனை அவர் மீட் பண்ணுறாரு. தனக்கு கிராட் வேணும்னு கேட்குறாரு. வின்டர் வர போகுது, கிராட் இல்லாமல் சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ என் சோலை கொடுத்து கிராட் வாங்க வந்தேன்னு சொல்கிறாரு. வீட்லேயே கிராட்டோட பாடியை ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் அதுக்கு உயிர் மட்டும் கொடுத்தா போதும்னு அவர் சொல்ல, அதுக்கு அந்த ஆவிங்களோட அரசன் பதிலுக்கு பிளட்டை கேட்குறாரு. இப்போதான் ஹீரோயினோட அப்பா தான் வேலையை காட்டுறாரு. பிளட்டுக்கு பதிலாக கரண்ட் பழத்தை யூஸ் பண்ணி ஃப்ளேக் பிளட்டை கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஆவிங்களோட அரசனுக்கு அது லேட்டாக தான் புரியுது. இப்படி தான் அந்த ஊரே அவரை ஏமாத்திட்டு இருக்கு. இப்போ நமக்கு ஹீரோயினை பற்றின ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணுறாங்க. என்னன்னா அவங்க ஒரு வேர்வுல்ஃப். முழு பௌர்ணமி அப்போ வேர்வுல்ஃபாக மாறுவாங்க. அப்படி தான் இன்றைக்கும் வேர்வுல்ஃபாக மாறி ஹீரோவை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அவர் அந்த மேன்ஷன் பொண்ணையே வெளியே இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. அதெல்லாம் பார்த்து கடுப்பான ஹீரோயின் அந்த ஊர்லேயே இருக்க ஒரு விச்சிட்ட ஹெல்ப் தேடி போகிறாங்க. ஹீரோ தனக்கு தான் வேணும்னு சொல்லி அந்த சூனியக்காரி கிட்ட அவங்க சொல்ல, இதுக்கப்புறமா தான் ஊருக்குள்ள ஒரு நோய் பரவ ஆரம்பிக்குது. அதால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் செத்து போயிட்டே இருக்காங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு அந்த ஊரோட தலைவர் எல்லாரையும் ஒரு பண்ணைக்கு வர சொல்லுவார். அங்கே வச்சு அந்த நோயை பற்றியும் சொல்கிறாரு. உங்களுக்கு ஏதாச்சும் வினோதமாக கிடைச்சா என்கிட்ட வந்து காட்டுங்கன்னு சொல்லி எல்லாரையும் ஒவ்வொரு பக்கமாக தேட அனுப்புகிறாரு. உடனே அந்த ஊர்க்காரனுங்களும் அவங்க கண்ணில் பட்டதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இவர்கிட்ட காட்டுறாங்க. ஆனால் அது எதுவுமே நோய்க்கு சம்மந்தப்பட்டதா இல்லை. அப்போ அந்த பண்ணையில் இருக்க ஒரு பன்னி மட்டும் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுது. எல்லாரும் அதை பார்த்து பயப்படுறாங்க. உடனே அந்த ஊர் தலைவர் ஒரு பைபிள் ஒன்று எடுத்துட்டு வந்து அந்த பன்னி முன்னாடி வைக்கிறாரு. ஹீரோயின் ஹீரோயினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம், எங்களை விட்டுருன்னு சொல்லி அந்த பன்னிக்கிட்ட கேட்க அந்த பன்னியும் சத்தியம் பண்ணி கொடுத்துருது. ஆனால் ஹீரோவுக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அவர் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. இது நடந்த கொஞ்ச நாள்லயே வின்டர் வருது. எல்லாரும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் மட்டும் இல்லை, தனியாக பனியில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்பா அவங்கள பார்க்க அந்த சூனியக்காரி வரா. உனக்கு சான்ஸ் கிடைச்சும் நீ ஏன் அந்த மேன்ஷன் பொண்ணை கொலை பண்ணலைன்னு சூனியக்காரி கேட்க, நான் மட்டும் அவளை கொன்னுட்டா ஹீரோ மனசுடைஞ்சு செத்துருவான், அவன் செத்துட்டான்னா நானும் செத்துருவேன்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க அதே நேரம் நமக்கு ஹீரோவை காட்டுறாங்க. அவர் சின்ன பசங்க மாதிரி ஸ்னோவெல்லாம் உருட்டி ஒரு ஸ்னோமேன் ரெடி பண்ணுறாரு. இதுக்கடுத்ததாக அவர் ஆவிங்களோட காட்டுக்கு போகிறாரு, கிராட்டுக்கு உயிர் கொடுக்க. இவரும் தன்னோட ரத்தத்துக்கு பதிலாக அந்த பழத்தை கொடுத்து ஏமாத்த ட்ரை பண்ணுவார். ஆனால் இந்த டைம் அரசன் உஷாரா இருப்பான். இந்த வாட்டி என்னை ஏமாற்ற முடியாது, அப்படி உனக்கு நிஜமாவே கிராட் வேணும்னா உன்னோட உண்மையான ரத்தத்தை எனக்கு கொடுன்னு சொல்லி அந்த ரத்தத்தை வாங்கிக்கிறாரு. ஹீரோவோட சோலுக்கு ட்ரேடா அவர் செஞ்சு வச்ச அந்த ஸ்னோமேனுக்கு உயிரை கொடுக்குறாரு. இதுக்கப்புறமா ஹீரோ ஸ்னோமேன் கிட்ட பேச ஆரம்பிப்பாரு. அதை ஹீரோவோட அப்பா பார்த்துட்டு உனக்கு எதுக்குடா கிராட்டுன்னு கேட்க, ஹீரோ தான் வந்து மேன்ஷனில் இருக்க பொண்ணை காதலிக்கிற விஷயத்த சொல்கிறாரு. அவங்க கிட்ட லவ்வை சொல்லணும், அதுக்காக தான் இந்த ஸ்னோமேனை பில்டு பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் நிறைய மேட்ரை சொல்லிட்டு இருக்க ஹீரோவோட அப்பாவோட மூஞ்சே மாறி போயிடுது. என்ன மேட்ருனா அவரும் தன் பையனை ஹீரோயினுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்திருப்பாரு. ஆனால் இவன் இப்படி சொல்கிறானேன்னு சொல்லி அவருக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கும். உடனே அவர் ஹீரோயின்கிட்ட போய் உன்னால் ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை ரெடி பண்ண முடியுமான்னு கேட்க ஹீரோயின் ஏன்னு கேட்பாங்க. பதிலுக்கு அவர் ஹீரோவை பற்றி ஏதோ சொல்ல உடனே ஹீரோயின் அவங்க ஃபேமிலி ட்ரெஷர் பாக்ஸ்லேருந்து ஒரு கோல்டை திருடு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அதை அவங்க அப்பா பார்த்துருவாரு. ஆனால் எப்படியோ கஷ்டப்பட்டு ஹீரோயின் அதை தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த கோல்டை வச்சு வேலைக்காரிக்கிட்ட காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸையும் வாங்கிக்கிறாங்க. அப்புறமா விச் கிட்ட போய் ஏதோ ரிச்சுவல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அதே நேரம் அந்த இடத்துக்கு சர்ச்சில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு வரும். நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை காப்பாற்றுங்கன்னு அது கேட்கும். என்னன்னு பார்த்தா அந்த சர்ச்சில் இருந்து ஒரு பெல்லை திருட இவ ட்ரை பண்ணியிருப்பா. ஆனால் அந்த சர்ச்சோட பாஸ்டர் அதை பார்த்துட்டு உன்னை நான் ஜெயிலில் போட போறேன்னு மிரட்டியிருப்பாரு. உடனே அவ அந்த பாஸ்டரோட முடியை மட்டும் வெட்டிட்டு எப்படியோ தப்பிச்சு சூனியம் வைக்க வந்துருவா. இப்போ சூனியக்காரி இருந்துட்டு அவனை என்ன பண்ணணும், அவனை போட்டு தள்ளணுமான்னு கேட்க, இல்லை போட்டெல்லாம் தள்ள வேணாம், அவனை மென்டலாக மட்டும் ஆக்கி விட்டுருங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்ல இவங்களும் அந்த ப்ராசஸை பண்ணிடுவாங்க. அதே நேரம் ஹீரோயின் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்டு ஹீரோவை பார்ப்பாங்க. அவங்க ஃபேஸ் எல்லாம் ஃபுல்லாக கவர் ஆயிருக்கும். ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுக்கு நடுவுலையே ஹீரோ லவ் பண்ணார்ல ஒரு பொண்ணை, அவள் மாடியிலேருந்து விழுந்து செத்துருவா. அடுத்த நாள் காலையில் வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் வந்திருக்கும். ஹீரோ தன்னை லவ் பண்ண ஒரு பொண்ணு கிடச்சிட்டான்னு ஜாலியாக போயிட்டுருப்பாரு. அப்போ அவரோட கிராட் வின்டர் முடிஞ்சதால ஃபுல்லாகவே மெல்ட் ஆயிருக்கும். அதனால ஆவிங்களோட அரசன் கிராட்டுக்கு பதிலாக ஹீரோவோட உயிரே எடுத்துருவாரு.
Sie ist schon alt.
இது எல்லாமே ஹீரோயின் கண்ணு முன்னாடி தான் நடக்கும். அவ்வளோதான். அதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஹீரோவோட பாடியை அடக்கம் பண்ண வந்த பாஸ்டர் கூட மென்டலாக இருப்பார். எல்லாரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க அவரை பார்த்து. இப்போ அப்படியே கட்டாகி ஹீரோவோடவே ஹீரோயினும் சேர்ந்து ஏதோ ரிவர்க்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே படத்தை முடிச்சிடுறாங்க. ஓகே, இப்போ இந்த படத்தில் புரியாமல் போன விஷயங்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கிராட் இது எஸ்டோனியன் மித்தாலஜிக்கல் கேரக்டர். ஓனருக்கு தேவையான விஷயங்களெல்லாம் செய்ய வீட்டில் இருக்க பொருட்களாலேயே வச்சு செய்யப்பட்ட கிரியேச்சர் தான் அது. அதுக்கு உயிர் கொடுக்க டெவில் கிட்ட ஓனர் அவங்களோட மூணு ட்ராப் பிளட்டை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அதுக்கு உயிர் வந்துடும். ஆனால் ஓவர் டைம் கிராட் வீக் ஆயிரும். தென் ஓனர் இருந்து அதால் செய்ய முடியாத வேலையை கொடுப்பாரு. சப்போஸ் நீங்கள் கிராட்டுக்கு வேலை கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிட்டா அது அதோட ஓனரையே கொன்னுடும். தென் இந்த படத்தோட மெயின் ஸ்டோரி பற்றி பார்க்கலாம். படமே ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி தான். இதில் ஒரு சீன் வரும், நோட் பண்ணீங்களான்னு தெரியல. ஹீரோயினும் ஹீரோவும் காட்டில் மீட் பண்ணி ரொம்ப நேரம் ஒவ்வொருத்தரையே பார்த்துட்டு இருப்பாங்க. இதில் மேட்ரு என்னன்னா, ஹீரோக்கு அங்கே வந்திருக்கிறது ஹீரோயின்னே தெரியாது. அவர் அது வேற ஏதோ பொண்ணுன்னு நினச்சிட்டு இருப்பாரு. ஏன்னா அவங்க ஃபேஸ் ஃபுல்லாகவே கவர் ஆயிருக்கும். அப்புறம் உங்களுக்கு இந்த மேன்ஷனில் இருக்க பொண்ணு எப்படி செத்தான்னு டவுட் வரலாம். அது எப்படின்னா, அவளுக்கு தூக்கத்தில் நடக்கிற பழக்கம் இருக்கும். ஆரம்பத்திலே படத்தில் சில சீன்ஸில் அதை காட்டியிருப்பாங்க. அப்படிதான் அவ ஒரு நாள் தூக்கத்தில் நடந்துட்டு இருக்கப்போ மாடியிலேருந்து விழுந்து செத்து போயிடுவா. அப்புறமா அந்த நோய் பரவுற சீன். அப்போ அந்த பண்ணிட்ட ஊர் மக்கள் சேர்ந்து சத்தியம் பண்ணுவாங்க, ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு. ஆனால் அந்த பன்னி செத்ததும் அந்த ப்ராமிஸை ஹீரோ மதிக்க கூட மாட்டார். அதே மாதிரி தான் அவரோட டெத்தும் நடந்திருக்கும். அந்த ஆவிகளோட அரசனை ஏமாத்த போய் அவர் ஏமாந்துருப்பாரு. இந்த படத்தில் இதை தவிர இன்னொரு ஒரு ட்ராக் போகும். ஆனால் அது ஒரு மாதிரி ரொம்பவே காம்ப்ளெக்ஸாக இருந்ததுனால அதை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லலை. டைம் இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி படம்லாம் பிடிக்கும்னா இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு நல்ல படத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye guys.